வணக்கம். அனைத்து மத பூஜைகளிலும் சாம்பிராணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. எந்தெந்த நாட்களில் இறைவனுக்கு தூபம் காட்டினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் தூபம் காட்டினால் ஆத்ம பலம், சகல செல்வாக்கு, புகழ் ஆகியவை உயரும். திங்கள் கிழமை சாம்பிராணி காட்டணும் அப்படின்னா தேக மன ஆரோக்கியம், மன நிம்மதி, மன அமைதி அதிகரிக்கும், அம்பாளின் அருளும் கிட்டும். செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் காட்டினா எதிரிகளின் போட்டி, பொறாமை மற்றும் தீய எதிர்மறைகள் நீங்கும், முருகனின் அருள் கிட்டும். புதன்கிழமை அன்று சாம்பிராணி தூபம் காட்டினால் சுதர்சனின் அருள் கிட்டும். அதே மாதிரி நம்பிக்கை துரோகம், சூழ்ச்சிகள்லேருந்து தப்புறது, நல்ல சிந்தனை வளர்ச்சி, வியாபார வெற்றி ஆகியவை கிடைக்கும். வியாழன் அன்று தூபம் காட்டுறதுனால சித்தர்களின் அருள் கிடைக்கும், சகல சுப பலன்கள், பெரியோர்களின் ஆசியும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் தூபம் காட்டினால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், சகல செல்வங்களும் கிட்டும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சனிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் காட்டினா சோம்பல் நீங்குதல், சகல துன்பங்கள் நீங்கி சனி பகவான், பைரவர் ஆகியோரின் அருள் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.